வணக்கம். நாணய களஞ்சியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆறாவது விலை மதிப்பு மிக்க தங்க நாணயம் கனிஷ்கா ஒன்று புத்த நாணயம். மதிப்பு இரண்டரை லட்சம் டாலர், இரண்டு கோடி ரூபாய். கடவுள் சித்தார்த்த கோதம் புத்தா. காலம் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடம் முன்பு, பிசி நானூத்தி எண்பத்தி மூணு ஐநூத்தி அறுபத்தி மூணு. லும்பினி நேபாளில் பிறந்தார்கள். அவருக்கு பின் புத்த வழி வந்த குஷன் பேரரசர் காலத்தில் தெற்கு உஸ்பெகிஸ்தான், இன்றைய பாகிஸ்தான், வட இந்தியா முழுவதும் ஆட்சி செய்தார்கள். அந்த காலத்தில் இந்த நாணயம் காலம் ஏடி நூத்தி இருபத்தி ஏழு முதல் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை வெளியிடப்பட்டன. எடை ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது கிராம், குறுக்களவு இருபது புள்ளி ஐந்து மில்லிமீட்டர். தினார் என்று அழைக்கப்பட்ட இந்த நாணயத்தில் கிரேக்க ரோமன் எழுத்தில் எழுதப்பட்டு இருக்கும். நாணயத்தில் ஒரு புறம் பேரரசர் உருவப்படம், மறுபுறம் கோதபுத்தர் உருவப்படம் இருக்கும். King of the king Kanishka Kushan என்றும் புத்தா என்றும் எழுதப்பட்டு இருக்கும்.